ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்றைய தினம் ஒன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க, புதிய மாத பிறப்பு. வியாழக்கிழமைக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம நமது வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்கறதுக்கு அது ஏதுவாக அமையும். நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வாழ்வில் இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று சிறப்பாக வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு, மேலும் இன்றைய தினம் என்னென்ன நமது ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன செய்தால் இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக நாம் மாற்றிக்கொள்ள முடியும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம நமது வீடியோ முழுமையாக பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் புதிய மாத பிறப்புங்க. செப்டம்பர் மாதம் பிறக்குது. அதாவது செப்டம்பர் மாதம் முதல் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த தினங்க. இன்றைய தினம் முகூர்த்த தினங்கிறதுனால குடும்பத்தோட ஏதாவது நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறதுக்கான இன்விடேஷன் உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்க ஆனந்தமாக வெளியில குடும்பத்தோட சேர்ந்து அந்த ஃபங்க்ஷன்ல நீங்க கலந்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசியிலேயே சந்திர பகவானும் கேது பகவானும் வந்திருக்கிறாருங்க. மேலும் பதினோராம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக புதனுடன் சுக்கிரன் மற்றும் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசிக்கு நான்காம் இடத்தில் சிறப்பான நிலையில் இன்றைய தினம் சனி பகவான் அமர்ந்துள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு வருமானங்கள் பெருகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமைப்பெறுங்க. இன்னைக்கு சின்ன சின்ன வருமானங்கள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில வந்து இன்றைய தினம் உங்களது பண வரவுகளை அதிகரித்து உங்களது பொருளாதாரத்தை சிறப்பாக மேம்படுத்த கண்டிப்பாக உதவிகரமாக இருக்குங்க. மேலும் நீங்கள் எடுத்துக்க எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களிலும் இன்றைய தினம் நீங்கள் வெற்றிகளை ஈட்ட முடியும். எனவே அனைத்து காரியங்களிலும் ஒரு லிஸ்ட்டை போட்டு பட்டியலை போட்டு இந்த தினம் முயற்சி பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த தினம் சிறப்பாக உங்களது காரிய வெற்றிகள் நீங்கள் பெற முடியுங்க. தனிப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது உங்களது மனமகிழ்ச்சியை கெடுக்கக்கூடியதாக அமையலாம். ஆனா நீங்க ஆர்வமாக ஏதாவது ஒரு விஷயத்துல ரொம்ப மூழ்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கவலைகள், ப்ரெஷர் எல்லாம் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் தரப்பிலிருந்து கொஞ்சம் பயன்கள் அதிகமாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அது இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரும். பணத்தை கையால் ஹேண்டில் பண்றதுக்கு இன்னைக்கு உங்களுடைய உறவினர்கள் அல்லது நண்பர்களை நீங்க கண்டிப்பா அனுமதிக்காதீங்க. உங்களுடைய பணத்தை இன்றைய தினம் நீங்களே மேனேஜ் பண்றது ரொம்ப அவசியங்க. இல்லைன்னா நீங்க செலவுகளை இன்றைய தினம் அதிகமாக செய்துவிட வாய்ப்புகள் இருக்கு. எனவே செலவுகளில் உங்களது பணத்தை நீங்களே பட்ஜெட் போட்டு நீங்களே வந்து முன் முன்னேற்பாடுடன் செய்து கொள்வது நல்லதுங்க. மற்றவர்களை நம்பி இன்றைய தினம் பணத்தை கொடுக்க வேண்டாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் முறையாக நீங்கள் வெளிநாடுகளுக்கு நல்ல தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ள இப்பொழுது ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைப்படுதுங்க. எனவே தொழில் சார்ந்த வெளிநாடு சார்ந்த முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். காதல் வாழ்க்கையில இன்னைக்கு கண்டிப்பாக சின்ன சின்ன காயங்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கைக்கு வாழ்க்கை துணைக்கு நேரம் ஒதுக்கி நீங்கள் எங்கேயாவது சுற்றுப்பயணம் போறது உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையை உங்களது குடும்பத்தில் ஏற்படுத்திக் கொள்ள உதவிகரமா இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்களது தேவைகளை நிராகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் கோபம் அடையாமல் உட்கார்ந்து உங்களது வாழ்க்கை துணையுடன் அமர்ந்து பேசுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் கோபப்படாமல் உங்களது வாழ்க்கையில் உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் நேரத்தை செலவிடுங்கள். இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் வழியில் உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கும். குறிப்பாக மாமன மாமனார் மாமியார் வழியில் உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் இப்பொழுது அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் ஏதாவது இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் இன்னைக்கு சுமூகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே ரியல் எஸ்டேட் சம்பந்தமான அல்லது சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு சுமூகமாக முடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. உங்களது குழந்தைகளுக்காக நீங்கள் இன்னைக்கு என்ன முயற்சி வேணால் எடுக்கலாம். கண்டிப்பாக உங்களது குழந்தைகளுக்காகவும் அவர்கள் நலனுக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் நீங்கள் இன்றைய தினம் கல்வி சம்பந்தமாக இருக்கலாம் அல்லது அவர்களது உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாக இருக்கலாம். குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் இப்பொழுது சிறப்பாக வெற்றியடைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதிலும் இன்றைய தினம் நீங்கள் கவனம் செலுத்துவது நல்ல பலன்களை உங்களுக்கு தருவதாக அமையுங்க. ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் முன்னாடி நின்று நடத்தக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கு. அல்லது உங்களது குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இப்போ இருக்குங்க. நீங்க இன்றைய தினம் அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் மகிழ்ச்சியை இன்னும் அதிகரித்துக் கொள்ள முடியுங்க. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. இணக்கமாக நல்ல ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்திக் கொள்ள ஏதாவது சுப நிகழ்ச்சியில் நீங்க குடும்பத்தோட கலந்துக்கிறது உதவிகரமா இருக்கும். உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கும் மொபைலில். ஸோ நமது ராசி பலன்களை நீங்கள் எல்லா வீடியோவையும் தினசரி வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தினசரி ராசி பலன்களை தெரிஞ்சுக்கிறது ஏதுவாக அமையுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜ் அமையும். ஸோ அதுக்காக நமது Thulam Today rasi palan சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே பேராதரவு தந்து கொண்டு இருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கு முன்னே நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஆதரவு இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்னைக்கு காவி நிறத்தை யூஸ் பண்ணலாங்க. இன்னைக்கு காவி நிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்துல அது சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். எச்சரிக்கையாக உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் செயல்பாடுகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. சுபகாரியம் தொடர்பான சில அலைச்சல்கள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல தேவையில்லாத சில குழப்பங்கள் வரலாம். ஆனால் அதையே நினைச்சு நீங்க கவலைப்பட தேவையில்லை, அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் உங்களது வழக்கமான வேலைகளை புதுமையான சிந்தனைகளை வழக்கம் போல நீங்கள் செயல்படுத்தலாம் நண்பர்களே. சில வாக்குவாதங்களை இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும். வாக்குவாதமான சில சிந்தனைகள் மூலமாக உங்களது மனதில் அமைதி குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்னைக்கு யாருடன் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நண்பர்கள் உங்களுடைய செயல்பாட்டில் தலையிடாமல் இருக்க நீங்க முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய பணத்தை நீங்களே வந்து மேனேஜ் பண்றது அவசியம். யாரை நம்பியும் பணத்தை கொடுத்து இதை செலவு பண்ண அதை செலவு பண்ணுன்னு சொல்லாதீங்க. எதனால நீங்க பட்ஜெட்டை வந்து அவங்க மீறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க பணத்தை வந்து நீங்களே பார்த்து பட்ஜெட் போட்டு செலவு பண்றது ரொம்ப அவசியங்க. வியாபாரத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்களில் கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க.
நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ எல்லாருமே நம்ம வீடியோ லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஒரு ஹண்ட்ரட் லைக்ஸாவது இந்த வீடியோக்கு நமக்கு வரும்னு எதிர்பார்க்குறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ அது கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். மேலும் இது வரைக்கும் நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெறலாங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜ் அமையும். உங்களுக்கும் புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி பார்க்கறதுக்காக நோட்டிஃபிகேஷன் மொபைலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது வீடியோ ஒரு நாளுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணுறோம். ஸோ உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன் தினசரி வரதுனால முன்கூட்டியே நமது ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க அது ஏதுவாக அமையுங்க. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள், நாளை தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.